என்னுடைய பார்வை என்னன்னா, இன்னைக்கு சீமானும் விஜய் அவர்களும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து நின்று பேசி என்னதான் இருந்தாலும், இன்னைக்கு இவ்வளவு கூட்டணியை பத்தி பேசணும் இல்லையா, அந்த கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி, இந்த கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணின்னு.
ம் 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 புரியுது.
அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகளே கூட்டணின்னு வைக்கும்போது நீங்க நாம் தமிழர் தமிழ் தேசியம்ங்கிறீங்க, விஜய் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்ன்றாரு.
ம். திராவிடமும் கண்கள்.
அப்ப 50% அவர் தமிழ் தேசியத்துல உடன்பாடு இருக்கு.
ம்.
நீங்க ரெண்டு பேரும் ஏன் கூட்டணி வைக்க கூடாது? ஒண்ணுமே கூட்டணி உடன்பாடு இல்லாத, கொள்கை உடன்பாடு இல்லாதவங்களா இருக்கும்போது உங்களுக்கு 50% கொள்கை உடன்பாடு இருக்குது மினிமம்னு வச்சுக்கிட்டா கூட, அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஏன் வரக்கூடாது?
ம்.
அப்போ இந்த நாலு முனை போட்டி இன்னைக்கு விஜய் seeman அவர்கள் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து மும்முனை போட்டியா மாறுச்சுன்னா பயங்கரமான ஆட்டமா இருக்கும் 2026 தமிழ்நாட்டுல. 1,98,000 வாக்கு தான். வெறும் 1,98,000 வாக்குனால 43 தொகுதி வந்து திமுக ஜெயிக்குது. அப்ப இது வந்து பெரிய அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அங்க தமிழ்நாட்டுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரதுக்கு விஜய் அவர்களும் seeman அவர்களாலையும் முடியும். எப்ப முடியும்னா ரெண்டு பேரும் அவங்க அலைன் பண்ணாங்கன்னா முடியும்.
ம்.
கொள்கையில சின்ன வேறுபாடுகள் இருக்கு, அதை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு எங்க வந்து ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கோ அதை நீங்க உட்கார்ந்து கூடி பேசி இதை நீங்க ஒன்றுபடுத்தினீங்கன்னா தமிழக அரசாங்கத்துல நீங்க கை காமிக்கிற ஆட்கள் தான் முதலமைச்சரா உட்கார முடியும்.
ம்.
இவங்க வந்து ஒரு 30-40 சீட்டு ஜெயிச்சாங்கன்னா கூட போதும். யாரு விஜய் seeman அவங்க பெருசா 117 120 ஜெயிக்க வேண்டியதில்லை. ஒரு 30-40 சீட்டு ஜெயிச்சா கூட இவங்க இல்லாம ஆட்சி அமைக்க முடியாது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின், அட்டாசமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், ரெண்டு பக்கமும் மெகா கூட்டணி அமைஞ்சிருக்கு. இப்போ சீமானும் விஜயும் வந்து தனித்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. தனிச்சு நிற்கிறதுனால இவங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இப்ப சீமானுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவங்க வந்து தொடர்ந்து வந்து வாக்கு வந்து வங்கி ஏறிக்கிட்டு இருக்கு, அதாவது ரைசிங் ட்ரெண்டு.
ஓகே, புரியுது.
அதுதான் சீமானுடைய ஒரு யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன், யூஎஸ்பின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
மக்கள் இன்னைக்கும் நம்பிக்கையாக பாருங்க, நாங்கள் 1.5 இருந்தோம், 3.5 வந்தோம், 6.5 வந்தோம், இன்னைக்கு வந்து 8.3க்கு வந்துட்டோம். அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். மக்கள்கிட்ட எங்ககிட்ட செல்வாக்கு அதிகமாகிட்டே இருக்குதுங்கிறது அடையாளம்.
ம்.
அப்போ சீமானுக்கு இருக்கக்கூடிய கம்பல்ஷன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு வாங்கி இருக்கக்கூடிய 8.3, அடுத்தது இடைத்தேர்தலில் 16% வாங்கினாங்க. அப்போ இதையும் மீறி நாங்கள் வளர்றோங்கிறத காமிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம்.
அடுத்தது இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு புதுசாக வரும்போது அவருக்கு வந்து ஒரு பெரிய ஹைப் இருக்கு.
ம்.
அவர்கிட்ட வந்து ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. அவங்கள சுத்தி வந்து இல்லை இவங்க வந்து ஆட்சி அமைக்கிற அளவுக்குலாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சார்பில் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விஜய் வந்து தனிச்சு நின்று ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு தேதியில இல்லை.
ம்.
அவர் இனிமேல் வரக்கூடிய இந்த 10-12 மாசத்துல எந்த மாதிரி கல அரசியல்ல இறங்குறாரு, எந்த மாதிரி கூட்டணி வியூகம் அமைக்கிறாரு, எந்த மாதிரி வந்து மக்கள்கிட்ட வந்து திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறாரு, எதை எதிர்க்கிறாரு, எதை ஆதரிக்கிறாரு, என்ன மாதிரி புது அரசாங்கத்தை கட்டமைக்க விரும்புறாருங்கிறதெல்லாம் அவர் தேர்தல் பிரச்சாரத்தும் போது தான் தெரியும். அவருடைய கள அரசியல் அடுத்த 10 மாசத்துல என்ன பண்றாருங்கிறத வச்சுதான் மாறும். ஆனா இன்னைக்கு தேதியில விஜய் அவர்கள் மட்டும் தனியா நின்று ஆட்சி அமைக்க முடியுமானா என்னுடைய அறிவு கெட்டின வகையில இல்லை.
ம்.
அப்ப நான் பாக்குறது என்னன்னா, இன்னைக்கு 5 முனை போட்டியா இருக்கும்போது திமுகவுக்கு அது லட்டு மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
அதனாலதான் அவங்க தொடர்ந்து வந்து அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் ஒன்றிணைஞ்சிடக்கூடாதுங்கிறனால பல இடத்துல அது வந்து நக்கலாவும் நையாண்டியாவும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க, அதை வச்சிருக்காங்க, இதை வச்சிருக்காங்கன்னு.
ம்.
ஏன்னா எப்படியும் சேர விடக்கூடாதுன்னு. இன்னைக்கு அவங்க 2 பேரும் சேர்ந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அதிமுக 23% இருக்கு, இவங்களுக்கு 18%. இந்த கூட்டணிக்கும் போது 41%.
ம்.
அப்ப மம்மோத்த இது ஃபார்மிடபிள் அலையன்ஸ்.
புரியுது.
போன தடவை அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருந்தது வெறும் 4.5% வாக்கு வித்தியாசம் தான்.
ம்.
அப்போ அதுல இல்லாமல் இன்னொரு குறிப்பா நான் இன்னொரு புள்ளி விவரம் பார்த்தீங்கன்னா, 2021 திமுக ஜெயிக்கும் போது அதுக்கு முன்னாடி 2016 விட 44 தொகுதி கூடுதலாக வாங்கி ஆட்சிக்கு வராங்க.
ம்.
44 தொகுதி. நீங்க 2021 தேர்தல் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல 43 தொகுதி வெறும் 1,98,000 வாக்கு வித்தியாசத்துல 43 தொகுதியை ஜெயிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதாவது வாக்கு இந்த 43 தொகுதியினுடைய வித்தியாசங்களை ஒன்னா சேர்த்துனீங்கன்னா 1,98,000 வாக்கு தான்.
புரியுது, புரியுது. ம்.
அப்ப வெறும் 1,98,000 வாக்குனால 43 தொகுதி வந்து திமுக ஜெயிக்குது.
ம்.
அப்ப இது வந்து பெரிய அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அங்க அந்த அஸ்திவாரம் ஸ்ட்ராங் இல்லை.
சார், அதே நேரத்தில் இவங்களும் வந்து 2021 நின்னாங்க, தோத்து தான் போனாங்க. இப்போ மட்டும் அதே கூட்டணியில வச்சு இவங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வரேன் நான் உங்களுக்கு.
ம்.
இப்ப இந்த 43 சீட்டு 44 சீட்டு கூட வாங்குறாங்கன்னா யாருக்கிட்ட இருந்து வாங்கினாங்க? அதிமுக கூட்டணியிலிருந்து தான் வாங்குறாங்க.
ம்.
அப்ப அதை வாங்கினதனுடைய அந்த டிரான்ஸ்பர்மேஷனை தான் சொல்றேன். பெரிய வாக்கு வித்தியாசத்துல வரல, வெறும் 1,98,000 சொச்ச வாக்குல தான் 43 தொகுதியை ஜெயிச்சிருக்கிறீங்க.
ஒரு 2 லட்சத்துக்குள்ள தான். ம்.
பெரிய இதுல இல்ல.
ம்.
இதுல இன்னொன்னு ஏன் இதை குறிப்பா சொல்றேன்னா, இன்னைக்கு அரசாங்க ஊழியர்கள் திமுக ஆட்சி மேல சந்தோஷமா இருக்காங்களா, பயங்கரமான ஆன்டி இன்கம்பன்சியில் இருக்காங்களா?
இல்லை, பல போராட்டங்களை முன்னெடுத்தாங்க.
பல போராட்டங்கள்ல இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுப்பண்ணாங்க, கொடுக்கல. பென்ஷனை உயர்த்தி கொடுப்பண்ணாங்க, கொடுக்கல.
ம்.
கான்ட்ராக்ட் எம்ப்ளாயை பூரா பர்மனன்ட் எம்ப்ளாய் ஆக்கிடுவோம்னாங்க, கொடுக்கல. 3.5 லட்சம் வேகன்சி கவர்மெண்ட் போஸ்ட்ல இருக்கு, அதை பூரா நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவோம், நாங்கள் பண்ணல. அது இல்லாமல் 2 லட்சம் பணியிடங்கள் புதுசாக அரசாங்கத்தில் உண்டு பண்ணுவோம், நாங்கள் பண்ணல. இந்த மாதிரி எந்த வாக்குறுதியும் அரசாங்க ஊழியர்களுக்காக கொடுத்த எதையுமே செய்யல. அப்போ அவங்க கிட்ட இன்னைக்கு அரசாங்க ஊழியர்களுடைய வாக்கு வங்கி மட்டும் எவ்வளவு இருக்கு?
ம்.
ஊழியர்கள் மட்டும் 12-14 லட்சம் பேர் இருக்காங்க.
ம்.
ஊழியர்களுடைய எண்ணிக்கை மட்டும், அவங்களுடைய குடும்பங்களை சேர்த்திக்கிங்க. குடும்பத்துக்கு 2னா கூட 25 லட்சம் ஆச்சு.
ம்.
அப்ப இங்க எத்தனை சதவீத ஓட்டுல 43 சீட்டு போச்சுன்னு? வெறும் 1,98,000. அப்ப இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கொஞ்சம் யூட்டான் எடுத்தாங்கன்னா திமுகவுடைய கதி என்ன ஆகும்?
ம். புரியுது,
அதனாலதான் இவங்க வந்து இன்னைக்கு மாநில சுயாட்சியை வந்து தூக்கி பிடிக்கிறதுக்கு உண்டான காரணம். ஏன்னா இன்னைக்கு என்னென்ன வாக்குறுதியை கொடுக்கணுமோ அத்தனையும் போன தடவை கொடுத்துட்டாங்க.
புரியுது. ம்.
செய்ய முடியாத வாக்குறுதி எல்லாம்.
புரியுது.
அதாவது புதுசா வரக்கூடிய கட்சி கூட அந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கறதுலாம் யோசிக்கும், ஐயோ இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு.
ம்.
ஆனா திமுக வந்து இத்தனைக்கும் PTR Palanivel Rajan அந்த கொள்கை வகுக்கக்கூடிய கமிட்டியில இருக்கார்.
ம்.
அவருக்கு தெரியாத நிதி சுமைகளா, அவருக்கு தெரியாத வந்து ஒரு பினான்ஸ் மேட்ரா?
ம்.
அப்ப இத்தனை வாக்குறுதிகளை கொடுத்து இதை நிறைவேற்ற முடியுமா முடியாதான்னு அவருக்கு தெரியாதா?
ம்.
அப்ப எப்படியாவது ஒண்ணு நம்ம ஜெயிக்கணுங்கிறதுல கொடுத்தாங்க. அதுவும் போன தடவை அதிமுக 10 வருஷம் தொடர்ந்து ஆண்டுச்சு.
சரி.
அப்ப 10 வருஷம் கழிச்சு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குமா இருக்காதா?
ம்.
அப்படி 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியும் தாண்டி வெறும் 1,98,000 வாக்குல 43 சீட்டு தான் திமுக ஜெயிக்க முடியுது. அவங்க ஜெயிச்ச 44ல 43 இந்த மாதிரி.
ம்.
அப்ப இன்னைக்கு அரசாங்க ஊழியர்கள் வந்து கடும் எதிர்ப்புல இருக்காங்க.
புரியுது.
அவங்க மட்டும் இல்ல, பல செக்டார் ஆஃப் பீப்புள் வந்து அதிருப்தியில இருக்காங்க.
ம்.
அப்ப இது வந்து சாதாரணமான விஷயம்னு நினைக்கிறீங்களா? இந்த 2026 ஆட்டம் திமுகவுக்கு அவ்வளவு சுலபமான ஆட்டம் நீங்க நினைக்கிறீங்களா?
ம்.
இவ்வளவு நான் கொடுத்த இத்தனை புள்ளி விவரங்களை நீங்க வச்சு பார்க்கும்போது அப்ப இப்ப புரிஞ்சுக்கங்க ஏன் வந்து அவங்க வந்து மாநில சுயாட்சி மாநில தன்னாட்சியை பத்தி ரொம்ப உயர்வா பேசுறாங்க, ஏன் என்ன பேசுறாங்கிற இப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க.
புரியுது சார். புரியுது சார். சார், என்டிஏக்குள்ள வந்து seeman வருவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டே இருக்காங்க. நேத்து பிரஸ் மீட்ல வந்து அதை திட்டவட்டமா மறுத்து, நான் என்டிஏக்குள்ள போக மாட்டேன், நான் என் சொந்த காலில் தான் நடப்பேன்னு சொல்லிட்டு seeman சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, seeman பல தடவை சொல்லிட்டு இருக்காரு, இது இன்னைக்கு நேரத்தில் இல்லை. நீங்க பிஜேபி வந்து மனிதகுல எதிரிங்கிறார், மற்றவங்கெல்லாம் கொள்கை எதிரி, விஜய் கூட வந்து கொள்கை எதிரிங்கிறாரு பாரதிய ஜனதாவை.
ம். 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 ஆமா.
ஆனா seeman அவர்கள் பாரதிய ஜனதா மனித குல எதிரிங்கிறார்.
ம்.
அதனால seeman அவர்கள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு போவாருங்கிறது இன்னைக்கு தேதியில எனக்கு நம்பிக்கை இல்லை.
புரியுது.
ஆனா பாரதிய ஜனதா எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க, விஜயும் கூப்பிடுவாங்க, சீமானையும் கூப்பிடுவாங்க.
ம். ம்.
நாளைக்கு நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்கன்னாலும் உங்களையும் கூப்பிடுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு எப்படியாவது வந்து திமுகவை தோக்கடிக்கணுங்கிறது அவங்களோட ஒரே புள்ளியா இருக்குது இப்போ.
புரியுது.
ஸோ ஆனால் இவங்க அங்கே போனாங்கன்னா இதுவெல்லாம் நாள் வந்து seeman செஞ்ச அரசியல் வந்து அடிபட்டு போயிடும், யாரும் அவரை ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். புரியுது.
அப்போ என்னுடைய பார்வை என்னன்னா, இன்னைக்கு 5 முனை போட்டியா இருந்தது, இன்னைக்கு 4 முனை போட்டியா மாறின உடனே இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு கலக்கம், ஐயோ ஒரு கூட்டணி வந்து பலமாகுதேன்னு.
ம்.
இப்போ இந்த 4 முனை போட்டியில விஜயும் சீமானும் நிக்கிறாங்கன்னா இன்னுமே அவங்க வந்து இன்னைக்கு மற்ற இந்த 2 கூட்டணிக்கு அவங்க வழிவகுக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ என்னுடைய பார்வை என்னன்னா, இன்னைக்கு சீமானும் விஜய் அவர்களும் அவங்க 2 பேரும் ஒன்னா உட்கார்ந்து நின்று பேசி என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு இவ்வளவு கூட்டணியை பத்தி பேசணும் இல்லையா, அந்த கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி, இந்த கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணின்னு.
ம். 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 புரியுது.
அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகளே கூட்டணின்னு வைக்கும்போது நீங்க நாம் தமிழர் தமிழ் தேசியம்ங்கிறீங்க, விஜய் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் 2 கண்கள்ன்றாரு.
ம். திராவிடமும் கண்கள்.
அப்ப 50% அவர் தமிழ் தேசியத்தில் உடன்பாடு இருக்கு.
ம்.
நீங்க 2 பேரும் ஏன் கூட்டணி வைக்கக்கூடாது? ஒண்ணுமே கூட்டணி உடன்பாடு இல்லாத, கொள்கை உடன்பாடு இல்லாதவங்களாம் இருக்கும்போது உங்களுக்கு 50% கொள்கை உடன்பாடு இருக்குது மினிமம்னு வச்சுக்கிட்டா கூட.
ம். ம்.
அப்ப நீங்க 2 பேரும் ஏன் வரக்கூடாது? அப்போ இந்த 4 முனை போட்டி இன்னைக்கு விஜய் seeman அவர்கள் 2 பேரும் ஒண்ணு சேர்ந்து மும்முனை போட்டியா மாறுச்சுன்னா பயங்கரமான ஆட்டமா இருக்கும் 2026 தமிழ்நாட்டில்.
புரியுது சார்.
அப்ப இவங்க வந்து ஒரு 30-40 சீட்டு ஜெயிச்சாங்கன்னா கூட போதும். யாரு விஜய் seeman அவங்க பெருசா 117 120 ஜெயிக்க வேண்டியதில்லை. ஒரு 30-40 சீட்டு ஜெயிச்சா கூட இவங்க சொல்ற ஆட்கள் தான், இவங்க இல்லாம ஆட்சி அமைக்க முடியாது.
புரியுது.
அப்ப தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரதுக்கு விஜய் அவர்களும் seeman அவர்களாலையும் முடியும். எப்போ முடியும்னா ரெண்டு பேரும் அவங்க அலைன் பண்ணாங்கன்னா முடியும்.
புரியுது.
அப்ப இந்த ரெண்டு பேரும் அலைன் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வின் வின் சுச்சுவேஷன்.
ம்.
seeman அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில வந்து ஓங்கி ஒலிக்கக்கூடிய, ஏன்னா அவருக்கு இன்னைக்கு வந்து தமிழக வீதிகள் தோறும் அவருடைய குரல் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு, அவருடைய மக்கள் ஒரு குரல் ஒலிச்சுக்கிட்டு இருக்கிறது சட்டசபையிலையும் ஒலிக்கணுங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு புதுசா வந்து ஏன்னா அவரும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றம் தான் வர்றார்.
ம்.
இன்னைக்கு விஜய் அவர்கள் வர்றதும் இன்னைக்கு திமுக அண்ணா திமுக இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் ஆளுகிற கட்சிகளுக்கு மாற்றம் தான் வர்றார். அப்போ உங்க ரெண்டு பேர்த்துக்குமே எண்ணங்கள் ஒன்றா இருக்கு, கொள்கையில சின்ன வேறுபாடுகள் இருக்கு.
ம்.
அதை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு எங்க வந்து ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கோ அதை நீங்க உட்கார்ந்து கூடி பேசி இதை நீங்க ஒன்றுபடுத்தினீங்கன்னா தமிழக அரசாங்கத்துல நீங்க கை காமிக்கிற ஆட்கள் தான் முதலமைச்சராக உட்கார முடியும்.
ம். புரியுது.
அப்படிங்கிற அளவுக்கு நீங்க தமிழக அரசாங்கத்துல ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸா நீங்க மாறலாம். அப்போ இது காலத்தினுடைய கட்டாயம். அப்ப seeman அவர்களும் நாங்க தனிச்சே நிக்கிறோம் அப்படிங்கிறத விட்டுட்டு விஜய் அவர்களும் நாங்க இன்னைக்கு எங்க நின்னாலும் இப்ப விஜய் கிட்ட யாராவது நீங்க 234 நின்று தொகுதினீங்கன்னா சூப்பர்னு அடிச்சு ஜெயிச்சுட்டு போய் நீங்க தானே அடுத்த முதலமைச்சர்னு சொன்னாலும் இன்னைக்கு தேதியில் அதெல்லாம் வந்து ஜால்ஜாப்பு வார்த்தைகள் தான். அதை வந்து விஜய் அவர்கள் வந்து நம்பக்கூடாது இன்னைக்கு தேதியில்.
ம்.
ஏன்னா கள நிலவரம் அப்படி இல்லை.
ம். ம்.
அப்ப இது எல்லாம் வந்து அவங்க யதார்த்தமான கல அரசியலை புரிஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் கை கோக்கும் போது தமிழகத்துல 2026 தேர்தல் உண்மையாலுமே கட்டாயமா அற்புதமான ஒரு தேர்தலா இருக்கும். அது மாதிரி வரக்கூடிய ஆட்சி வந்து மக்களுக்கான ஒரு ஆட்சியாகவும் அமையுங்கிறது என்னுடைய பார்வை.
புரியுது சார்.
I may be right or wrong, but இது என்னுடைய சிற்றறிவு கேட்டின வகையில் நான் பார்க்கக்கூடிய பார்வை, அவ்வளவுதான்.
புரியுதுங்க சார். புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி ராபின்.